பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் எட்டு இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
தொடர் விடுமுறை முடிந்து சென்னைக்கு திரும்பும் பயணிகளால் அந்தியோதயா ரயிலில் நிற்கக்கூட இடமில்லாத அளவுக்கு கூட்டம் நிரம்பி வழிகிறது. கூடுதல் தகவல்களை வழங்க செய்தியாளர் ராமசுந்தரம் இணைகிறார். ராமசுந்தரம், வணக்கம். தற்பொழுது அங்க நெல்லை ரயில் நிலையத்தில் என்ன சூழல், விரிவா பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலியிலிருந்து சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் பணி செய்பவர்கள் இன்றைய தினம் தொடர் விடுமுறை முடிந்து ஊர் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது முன்பதிவுள்ள ரயில் பெட்டிகளை கொண்ட அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரயிலில் இடம் பிடிப்பதற்காக மதியம் முதலே நீண்ட வரிசையில பொதுமக்கள் காத்திருந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து ரயில் வந்தவுடனே அனைவருமே முந்தி எடுத்துக் கொண்டு இந்த இருக்கைகளை பிடிப்பதற்காக ஏறிய காட்சிகளும் பார்க்க முடிந்தது. ரயிலில் இருக்கக்கூட இடம் இல்லாத நிலையில அந்த நடைபாதை, ரயில் பெட்டிகளுக்குள்ள இருக்கக்கூடிய நடைபாதை, கழிவறை உள்ளிட்ட இடங்கள்ல பொதுமக்கள் நின்று கொண்டே பயணம் மேற்கொள்வதையும் பார்க்க முடிந்தது. அதே போல அந்த பெட்டிகள், அதாவது லக்கேஜ் வைக்கக்கூடிய இடங்கள்லயும் அமர்ந்து கொண்டு பயணிகள் பயணத்தை மேற்கொள்கிறார்கள். இதே போல நெல்லை வழியாகவும் நெல்லையிலிருந்தும் செல்லக்கூடிய சென்னை செல்லக்கூடிய அனைத்து ரயில்களிலுமே முன்பதிவுள்ள பெட்டிகளில் இடம் பிடிப்பதற்காக நீண்ட வரிசையில இப்போதே பொதுமக்கள் காத்திருக்கிறார்கள். நெல்லை எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட பல்வேறு ரயில்களில் வரிசையில நீண்ட வரிசையில இடம் பிடித்து பொதுமக்கள் வந்து பயணத்தை பயணம் செய்வதற்காக காத்திருக்கிறார்கள். தொடர் விடுமுறை நாட்கள் போது முன்பதிவுள்ள பெட்டிகள் கொண்ட ரயில்களை அதிக அளவில் இயக்க வேண்டும் என பொதுமக்கள் தரப்பிலும் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி ராமசுந்தரம், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் எட்டு இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.